அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை
சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கு ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ஒரு விசேஷமான நாள். இன்றைக்கு குரு பூர்ணிமா. குருமார்களுக்கு நாம் நம்முடைய நன்றிகளை சமர்ப்பிக்கும் நாள். அந்த நாளில் வருங்கால குருமார்களாகிய உங்களையெல்லாம் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைவோம். மனிதனுடைய உச்சபட்ச சாத்தியம் என்ன? இன்றைக்கு மனிதர்கள் விண்வெளிக்கு செல்கிறார்கள், அவர்கள் நிலவில் கால் பதிக்கிறார்கள், செவ்வாய் கிரகத்திற்கு பயணம் மேற்கொள்கிறார்கள். இது மனிதனுடைய உச்சபட்ச சாதனையாக பார்க்கப்படுகிறது. மருத்துவத்துறையில் இன்றைக்கு உறுப்புகளை மாற்றி பொருத்துகிறார்கள். அவர்கள் மனிதனுக்கு ஏற்படக்கூடிய மரணத்தை தள்ளி போடுகிறார்கள். இப்படி மருத்துவ உலகில் மனிதனுடைய சாதனை உச்சத்தை தொட்டிருக்கிறது. இன்றைக்கு அவன் மனிதர்களை ஒரு ரோபோக்களைப் போல மூளையில் அவனுடைய மூளையில் சில சிலிக்கான் சிப்புகளை பொருத்துவதன் மூலம் இந்த மனித குலத்தையே கட்டுப்படுத்த முடியும். மனிதனையே மனிதன், மனித குலத்தையே மனிதன் கட்டுப்படுத்தக்கூடிய உச்சபட்ச சாதனையை மனிதன் மேற்கொண்டிருக்கிறான். ஆனால் இதுதான் ஒரு மனிதனுடைய உச்சபட்ச சாதனையா? தன்னை சுற்றி இருக்கக்கூடியவற்றை கட்டுப்படுத்துவதுதான் மனிதனுடைய சாதனையா? தன்னை சுற்றி இருக்கக்கூடிய மற்ற எல்லாவற்றையும் தனக்கு கீழே, தன்னுடைய ஆளுமைக்கு கீழே கொண்டு வருவதுதான் அவனுடைய சாதனையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய ஞானிகள் இந்த கூற்றை மறுக்கிறார்கள். இது சாதனை என்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. அப்படியானால் அவர்கள் சாதனை என்பதற்கான வரையறை என்பது என்ன என்பதை சொல்லி இருக்கிறார்கள். மனிதனுடைய உச்சபட்ச சாதனைக்கான வரமுறை என்ன என்பதை நம்முடைய முன்னோர்கள் என்னவென்று குறிப்பிடுகிறார்கள் என்றால், மனிதன் இங்கே தான் ஒரு தனி பகுதி, பிரபஞ்சத்தினுடைய ஒரு தனி பகுதி என்ற நிலையில் வாழ்வதிலிருந்து தான் ஒரு பிரபஞ்சமாக மாறிப்போவதைத்தான் அவர்கள் சாதனை என்று குறிப்பிடுகிறார். இப்பெல்லாம் நாம் நாம் இருக்கோம், நம்மை சுற்றி மற்றவர்கள் இருக்கிறார்கள், இந்த உலகம் இருக்கிறது. இப்படி இந்த எந்த பிரிவினையும் இல்லாமல் தானே இந்த உலகமாக, தானே பிரம்மமாக, தானே இந்த பிரபஞ்சமாக மாறிப்போவதைத்தான் ஞானிகள் உச்சபட்ச சாதனை. ஒரு மனிதன் அடையக்கூடிய அல்லது இந்த கிரகத்தில் ஒரு உயிர் அடையக்கூடிய உச்சபட்ச சாதனை என்னவென்றால், இந்த உயிரானது இந்த தான் இந்த முழு பிரபஞ்சம் என்று உணர்ந்து கொள்வது. அதுதான் ஒரு மனிதன் அடையக்கூடிய மனித பிறப்பு எடுத்த ஒரு உயிர் அடையக்கூடிய சாத்தியம். அப்படியானால் இது ஞானமா? இது ஞானத்திற்குள் வருமா என்றால் இது ஞானத்திற்கு அப்பால். ஞானம் என்பது இதை பொறுத்தவரை ஒன்றும் இல்லை. ஏனென்றால் மனிதனை தவிர வேறு எந்த ஜீவராசிக்கும் ஞானம் என்றால் என்னவென்று தெரியாது. ஒருவேளை மனித இனம் இந்த பூமியில் அழிந்து போனாலும் மற்ற உயிர்கள் இங்கே இருக்கும், இந்த உலகம் இங்கே இருக்கும், இந்த பிரபஞ்சம் இங்கே இருக்கும். ஞானம் இல்லை என்றாலும் இந்த பிரபஞ்சம் இங்கே இருக்கும். எனவே ஞானம் இறுதியானதா என்றால் இல்லை. ஞானம் என்பது இரண்டாம் நிலையானது. ஞானத்தில் ஞான் நீங்கள் உங்களை ஞானி என்று அடையாளப்படுத்தினாலும் அதுவும் முழுமையானது அல்ல, இறுதியானதல்ல. எனவே அப்படியானால் எது இறுதியானது? நான் ஞானி என்று அடையாளப்படுத்திக் கொள்வதும், மற்றவர்களை அஞ்ஞானி என்று அடையாளப்படுத்திக் கொள்வதும், நான் புனிதமானவன் என்று அடையாளப்படுத்திக் கொள்வதும், மற்றவர்களை பாவிகள் என்று அடையாளப்படுத்திக் கொள்வதும் இறுதியான நிலை அல்ல. இறுதியான நிலை என்னவென்றால் நானே இந்த பிரபஞ்சம் என்று உணர்வது, ஞானத்தையும் கடந்து செல்வது. ஞானம் என்பது இப்போது என்ன சொல்லப்படுகிறது என்றால், உங்கள் மனதை, இந்த உலகத்தை, மற்றவர்களை நீங்கள் கட்டுப்படுத்தினால் அல்லது நிர்வாகம் செய்தால், புரிந்து கொண்டால் அது ஞானம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இது முழுமையானதா என்று கேட்டால் இல்லை. இதற்கு அடுத்த நிலை ஏதும் இல்லையா? ஞானத்திற்கு ஞானத்தை தாண்டி எதுவும் இல்லையா என்றால் இருக்கிறது. ஞானத்தை தாண்டி என்ன இருக்கிறது என்றால், ஞானம் கடந்து விட்டால், ஞானத்தை கடந்து செல்லும் போது நீங்கள் இந்த பிரபஞ்சமாகிறீர்கள். நீங்கள் இந்த முழு பிரபஞ்சம் என்று வாழ்வது உலகத்திலேயே உயர்ந்த நிலை. தான் ஒரு ஞானி என்ற நிலையில் வாழ்வது இரண்டாம் நிலை தான். எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஞானம் ஞானி தான் உயர்ந்த நிலை, ஞானம்தான் உயர்ந்த நிலை, அதுதான் இறுதியான நிலை என்று சொல்கிறார்கள். உண்மையில் அப்படி அல்ல. ஏனென்றால் அவர்கள் அதை தாண்டி எதுவும் இல்லை என்ற முடிவுக்கு வந்து விட்டார்கள். ஆனால் அதை தாண்டி எதுவும் இல்லையா என்றால், நான் முன்பே சொன்ன சொன்னது போல, ஞானம் இல்லாவிட்டாலும் வேறு ஏதோ ஒன்று இங்கே இருக்கும். ஞானம் என்பது இடையில் வந்தது, பிரபஞ்சம் என்பது ஞானத்திற்கு முன்பே தோன்றியது. எனவே உங்களை நீங்கள் நடுவில் வந்த ஞானத்தோடு உங்களை நீங்கள் அடையாளப்படுத்திக் கொள்வது என்பது முழுமையானதாகாது. அப்படியானால் இங்கே ஏற்கனவே எது முழுமையானதாக இருக்கிறதோ அதோடு நீங்கள் உங்களை அடையாள அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஞானம் என்பது குறைபாடு உடையது. ஞானம் என்பது இன்னும் அகங்காரம் மிச்சம் உள்ளது. நான் ஞானி என்று சொன்னாலும் அகங்காரம்தான், அதுவும் முழுமையானதன்று. அப்படியானால் எது முழுமையானது என்றால், நீங்கள் இந்த பிரபஞ்சம் என்பதுதான் முழுமையானது. நீங்கள் ஒரு உடல் அல்ல, நீங்கள் ஒரு மனமல்ல, நீங்கள் ஒரு உயிரல்ல, நீங்கள் ஞானமும் அல்ல, நீங்கள் இந்த பிரபஞ்சம். இந்த தன்மையை யார் அடைகிறார்களோ அவர்களைத்தான் நாம் இந்த பிரபஞ்சத்தோடு கலந்தவர்கள், இருப்பிற்குள் வெட்ட வெளிக்குள் சென்றவர்கள் என்றெல்லாம் நாம் அடையாளப்படுத்துகிறோம். அப்படி இன்றைக்கு நம்முடைய நோக்கம் என்னவாக இருக்கிறது? இன்றைக்கு மனிதர்களுடைய ஆன்மீக சாதகர்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கிறது என்றால் ஞானத்தை அடைய வேண்டும். அப்படியானால் ஞானத்தை அடைந்தவர்கள்லாம், அதனால தான் ஞானத்தை அடைந்தவர்களும் தவறு செய்கிறார்கள், சில சிக்கலில் மாட்டிக்கிறாங்க. நல்லா பார்த்துக்குங்க, நல்லா ஆழமாக பார்த்தீங்கன்னா புரியும். ஞானமடைந்தவர்கள் ஞானமடைந்தவர்கள் கூட சிறைக்கு சென்று இருக்கிறார்கள். பல்வேறு வழக்குகளில் குற்றச் செயல்களில் ஈடுபட்டு ஞானமடைந்து விட்டேன் என்று சொல்பவர்கள் எல்லாம் சிறைக்கு சென்றிருக்கிறார்கள். ஆனால் தன்னை பிரபஞ்சம், தான் ஒரு பிரபஞ்சம் என்று உணர்ந்த எவரும் இதுவரையிலும் சிறைக்கு சென்றதில்லை. தான் ஒரு ஞானப்பிறப்பு என்று சொல்பவர்கள் சிறைக்கு செல்கிறார்கள், வழக்குகளை சந்திக்கிறார்கள், போராடுகிறார்கள். ஆனால் தன்னை ஒரு பிரபஞ்சம் என்று உணர்ந்த எவரும் இதுவரையிலும் எந்த வழக்கிற்கும் சிறைக்கும் சென்றதில்லை. இதுதான் வேறுபாடு. அப்படி இன்றைக்கு நம்முடைய நோக்கம் ஞானமாக இருந்தாலும், நாம் ஞானம் ஞானம்தான் முடிவென்று கருதினாலும் அதையும் தாண்டி ஒரு நிலை இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஞானம் முடிவானதல்ல. ஞானம் எதற்கு முடிவென்றால் மனம் இருக்கும் எல்லாவற்றிற்கும் ஞானம் முடிவு. மனதிற்குத்தான் ஞானம். அல்லது ஞானத்தை அடைந்து விட்டால் மனம் ஓய்ந்து விடுகிறது, மனம் அல்லது திருப்தி அடைந்து விடுகிறது. வேறு வார்த்தையில் சொல்றது, ஞான் இன்றைக்கு ஞானம்னா என்ன அப்படின்னா, உங்கள் மனதை எது திருப்தி அடைய செய்கிறதோ அதைத்தான் நாம் ஞானம்னு புரிஞ்சுக்கிறோம். அது ஒரு சினிமாவாக இருக்கலாம், ஒரு நல்ல உணவாக இருக்கலாம், நல்ல தூக்கமாக இருக்கலாம், நல்ல ஒரு கிரிக்கெட் மேட்சோ ஒரு ஃபுட்பால் மேட்சோ கூட இருக்கலாம். அது அடைஞ்ச உடனே உங்கள் மனம் திருப்தி அடைஞ்சிடும். எனவே மனம் திருப்தி அடைவது தான் ஞானமா என்று கேட்டால் இல்லை. நான் நாம் எல்லாம் என்ன புரிஞ்சுக்கிறோம்னா அதுதான் அந்த இறுதியான நிலை என்று புரிந்து கொள்கிறோம். ஞானம் மனதை திருப்தி அடைய செய்கிறது அல்லது மனதை அமைதிப்படுத்துகிறது. மனம் அமைதி அடைந்து விட்டால் எல்லாம் முடிந்து விட்டதா என்றால் இல்லை, அதன் பிறகும் ஒரு நிலை இருக்கிறது. ஏனென்றால் இங்கேயும் நீங்கள் மனம் என்ற இரண்டு பிரிவு இருக்கிறது. ஆனால் அதை கடந்த நிலையில், மனதையும் உங்களையும் கடந்த நிலையில் நீங்கள் மொத்த இந்த ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த இருப்பாக, பிரபஞ்சமாக, பேருணர்வாக மாறி போவதுதான் இறுதியான நிலை. அங்கே நீங்களே இல்லை, பிரபஞ்சம் மட்டுமே இருக்கிறது. பிரபஞ்சம் மட்டுமே இருப்பதால் அங்கே ஞானத்திற்கு எந்த அவசியமும் இல்லை. மனிதர்களுக்கு ஞானம் தேவை. மனிதர்களுடைய உயர்ந்த நிலையாக, மனிதன் உயர்ந்த நிலையாக கருது கருதுவது ஞானம். ஆனால் நீங்கள் உங்களை பிரபஞ்சமாக உணர்ந்த அந்த தருணத்தில் ஞானம் என்பதற்கு எந்தவித அர்த்தமும் இல்லாமல் போகிறது. ஞானம் என்பது எந்த விதமான மதிப்பும் இல்லாமல் போகிறது. எனவே மனதிற்குத்தான் ஞானம் தேவைப்படுகிறது. இந்த ஞானத்தை தேடுவதெல்லாம் மனம்தான். மனம் தன்னை யார் என்று அடையாளப்படுத்திக் கொள்ள, மனம் தன்னை ஒரு நேரத்தில் நல்லவன் என்று அடையாளப்படுத்திக் கொள்கிறது, ஒரு சில நேரங்களில் தன்னை பாவி என்று அடையாளப்படுத்திக் கொள்கிறது, ஒரு சில நேரங்களில் மற்றவர்களை விட நான் உயர்ந்தவன், படித்தவன், அழகானவன், பணக்காரன் என்று அடையாளப்படுத்திக் கொள்கிறது. அதே போல இப்படி தன்னை தனித்தனியே அடையாளப்படுத்திக் கொள்வதைப் போல மனம் தன்னை ஞானி என்றும் அடையாளப்படுத்திக் கொள்கிறது. அதுவும் ஒரு வகையில் மனதினுடைய ஒரு தோற்றம். இன்னும் சொல்ல போனால் மற்றதெல்லாம் கொஞ்சம் அழுக்கானவை, இது சுத்தமான மனம் என்று வைத்துக் கொள்ளலாம். எனவே சுத்தமான மனம் என்றாலும் அது தூய்மையானதா, அது முடிவானதா என்றால் இல்லை. ஏனென்றால் அங்கே இரண்டு இருக்கிறது, பிரபஞ்சம் மனம் என்ற இரண்டு இருக்கிறது. அப்படியானால் இந்த நாம் ஒரு பிரபஞ்சம் என்பதை எப்படி உணர்வது? இதுவரையிலும் நாம் ஒரு ஞானியாக வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கமாக இருந்தது. ஞானத்தை அடைவதுதான் நம்முடைய வாழ்க்கையினுடைய லட்சியமாக இருந்தது. ஏனென்றால் அதுதான் முடிவென்று கருதினோம். ஆனால் உண்மையில் அது முடிவல்ல. இந்த ஞானத்தையும் கடந்து தான் ஒரு பிரபஞ்சம் என்ற நிலையை அடைவதை நம்முடைய முன்னோர்கள் வேறு ஒரு வார்த்தையை பயன்படுத்தி அதை அடையாளப்படுத்துகிறார். அந்த வார்த்தையின் பொருள் என்னவென்றால், பெயர் என்னவென்றால் சமாதி என்பதுதான் அதனுடைய பெயர். ஆனால் எல்லோருமே, ஞானமடைந்த எல்லோருமே சமாதியை அடைய முடியாது. அல்லது வேறு வார்த்தைகளில் சொல்வதாக இருந்தால், சமாதி அடைந்த எல்லோருக்கும் ஞானம் சுலபம். ஆனால் ஞானமடைந்த எல்லோருக்கும் சமாதி சுலபம் அல்ல. எப்படி புரிஞ்சுக்கலாம்? ஞானம் யார் வேண்டுமானாலும் இன்றைக்கு அடைய முடியும். சாதாரண ஒரு சிலிண்டர் டெலிவரி பாய், ஒரு வாட்டர் can, தண்ணி கேன் போடுறவங்க யார் வேணால் ஞானம் அடைய முடியும். அது பெரிய ஆச்சரியம் ஒன்று. ஏன்னா மனதை நீங்கள் அமைதிப்படுத்திட்டீங்கன்னா, இல்லை அதிலிருந்து கொஞ்சம் தள்ளி வந்துட்டீங்கன்னா ஞானம்னு சொல்லப்படுது. ஆனால் சமாதி என்பது அப்படி இல்லை. நீங்கள் உங்களை பிரபஞ்சமாக உணர்வது, நீங்களே பிரபஞ்சமாக மாறிப்போவது, அந்த நிலையை அடைவது என்பது அவ்வளவு எளிதானதல்ல. ஞானத்திற்கு உங்களுடைய முயற்சியும் உங்களுக்கு இரு ஒரு ஓரளவு அறிவும் இருந்தால் போதுமானது, நீங்கள் ஞானத்தை அடைந்து விட முடியும். ஆனால் உங்களுடைய இந்த அறிவையும் உங்களுடைய முயற்சியையும் வைத்துக்கொண்டு சமாதி அடைய முடியாது. அப்படியான சமாதிக்கும் ஞானத்திற்கும் என்ன வேறுபாடு? ஞானம் என்பது உங்களுடைய ஆர்வத்தினாலே உங்களுடைய முயற்சியினாலே வருவது. இது முழுக்க முழுக்க உங்களுடைய முயற்சி சம்பந்தப்பட்டது. ஆனால் சமாதியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சி என்பது பகுதிதான். நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் பகுதிதான். அந்த அதனுடைய மிச்ச பகுதி பிரபஞ்சத்திடமிருந்து வருகிறது. உங்களுடைய நீங்கள் எப்படி அதை அடைய வேண்டும் என்று எண்ணுகிறீர்களோ அதே போல பிரபஞ்சமும் எண்ண வேண்டும். நாம் சிந்திப்பதைப் போல பிரபஞ்சமும் சிந்திக்கிறது. கால்சேகன் என்ற பௌதீக இயற்பியல் விஞ்ஞானி என்ன சொல்கிறார் என்றால், நீங்கள் பிரபஞ்சத்தை பற்றி சிந்திக்கும் போது பிரபஞ்சம் உருவாகிறது, பிரபஞ்சம் உங்களை பற்றி சிந்திக்கும் போது நீங்கள் உருவாகிறீர்கள். அதாவது பிரபஞ்சத்தினுடைய சில சிந்தனை துளிகள் தான் நாம் என்கிறார். இப்போ நாம இங்கே உட்கார்ந்து பிரபஞ்சத்தை பற்றி சிந்திக்கிறோம், எங்கேயோ பிரபஞ்சம் இருப்பதாக அல்லது பிரபஞ்சம் தோன்றி விடுகிறது. அதே போல பிரபஞ்சம் நம்மை பற்றி சிந்திக்கும் போது நாம் தோன்றி விடுகிறோம். அப்படியானால் இங்கே சமாதி என்பது, ஞானம் என்பது பிரபஞ்சத்தை நீங்கள் சிந்திப்பது, சமாதி என்பது பிரபஞ்சம் உங்களை பற்றி சிந்திக்கும். வேறு வார்த்தைகளில் சொல்வதாக இருந்தால், ஞானம் என்பது நீங்கள் கடவுளை தேடுவது, சமாதி என்பது கடவுள் உங்களை தேடுவது. இரண்டுக்கும் பெரிய வேறுபாடு இருக்கு. எனவே எல்லோரும் முயற்சி செய்து, நீங்கள் எல்லோரும் முயற்சி செய்து ஞானியாகி விட முடியும். அது ஒரு பெரிய வேலையே இல்லை. இன்றைக்கு எங்கேயாவது ஒரு வாரம் கேம்ப் போனீங்கன்னா நீங்கள் ஞானி ஆகிடலாம், அது ஒரு விஷயமே இல்லை. ஆனால் ஒரு வாரம் அல்லது ஒரு மாதம் நீங்கள் எங்கேயாவது போய் தங்கி இருந்து ஞா அதாவது சமாதியை அடைந்து விட முடியுமா அப்படின்னா அது சாத்தியம். ஏனென்றால் அது உங்கள் பயிற்சி முறைக்குள் வருவதில்லை. மனதினுடைய, இன்னும் சொல்லப்போனால் ஞானம் எல்லாம் என்பதை இந்த மனதினுடைய வட்டத்திற்குள்ளேயே அடங்கி விடுகிறது. நீங்கள் சிந்திப்பது, புரிந்து கொள்வது, தெரிந்து கொள்வது, அறிந்து கொள்வது எல்லாமே இந்த மனதினுடைய ஒரு எல்லைக்குள் அடங்கி விடுகிறது. ஆனால் சமாதி என்பது எப்போது நீங்கள் மனதினுடைய எல்லையை கடக்கிறீர்களோ, தாண்டுகிறீர்களோ, அப்போதுதான் அது செயல்படவே தொடங்குகிறது. அப்படி நாம் இந்த மனதினுடைய எல்லையிலிருந்து விடுபடும் போது, மனதினுடைய வட்டத்திலிருந்து விடுபடும் போது சமாதி நிலை தோன்றுகிறது. நம்முடைய முயற்சியினால் முயற்சினால் மட்டுமே அந்த சமாதி நிலையை அடைந்துவிட முடியுமா என்றால் அது சாத்தியமில்லை. அது பிரபஞ்சத்தினுடைய அருளினாலே விளைவது. இப்போ நம்மிடம் இருப்பது, இப்போ நாம் மனம் என்று குறிப்பிடுவது ஒரு சிறு பகுதி. இந்த சிறு பகுதியானது இதைவிட ஒரு பெரும் பரப்பளவு கொண்ட ஒரு நிலையிலிருந்து ஒரு சிறு துணுக்கு, ஒரு சிறு துளி நம்மிடம் இருக்கிறது. ஒரு பெரிய கடலினுடைய ஒரு சிறு துளி மட்டுமே நாம். இப்போது நாம் சிறு துளியாக இருப்பதால் நாம் என்ன எண்ணுகிறோம் என்றால், இந்த சிறு துளி விரைவில் ஆவியாகி விடுகிறது, மீண்டும் அந்த துளி அங்கே வந்து விடுகிறது. இப்போது நாம் என்ன புரிந்து கொள்கிறோம் என்றால், இந்த துளிக்கு தோற்றமும் உண்டு, மறைவும் உண்டு, இறப்பும் உண்டு, மரணமும் உண்டு என்று புரிந்து கொள்கிறோம். ஆனால் இந்த துளியானது வேறு ஒரு பெரும் பரப்பளவு கொண்ட கடலினுடைய ஒரு பகுதி என்று புரிந்து கொண்ட அந்த கணமே இந்த சிறு துளிக்கு மரணம் இல்லை, அழிவில்லை என்பதை புரிந்து கொள்கிறது. இப்போது நாம் நமக்குள்ளே இருப்பது, நாம் நான் என்று குறிப்பிடுவது ஒரு சிறு துளி, ஒரு சிறு பகுதி. பிரபஞ்ச மனத்தினுடைய ஒரு சிறு பகுதி தான் நமக்குள்ளே இருக்கிறது. அதைத்தான் நம்முடைய நாம் நம்முடைய சொந்த மனம் என்று சொந்தம் கொண்டாடுகிறோம். உங்களுக்குள்ளே இருக்கும் மனதை நீங்கள் உங்களுடையது என்று சொந்தம் கொண்டாடுகிறீர்கள். பெரிய வெளியே இருக்கக்கூடிய பெரிய பிரபஞ்ச மனத்தினுடைய ஒரு பகுதி என்பதை அறியாமல் நீங்கள் அதை உங்களுடையது என்று புரிந்து கொள்கிறீர்கள். ஒரு குவளைக்குள் இருக்கும் நீரை, அந்த குவளை எப்படி இந்த நீர் என்னுடையது, ஒரு கடலிலிருந்து ஒரு குவளை நீர் எடுத்து வரப்பட்டு அது குவளையில் வைக்கப்பட்டால் இந்த குவளை என்ன புரிந்து கொள்கிறது என்றால், இந்த இதற்குள் இருக்கும் இந்த நீர் தான், இந்த நீர் என்னுடையது என்று புரிந்து கொள், இந்த குவளை புரிந்து கொள்கிறது. குரு என்ன செய்கிறார் என்றால், இந்த குவளையில் இருக்கும் நீரை மீண்டும் கடலுக்குள் கொண்டு சேர்க்கிறார். இப்போது கடலுக்குள் கொண்டு அந்த பிரபஞ்ச மனத்தோடு உங்களுடைய மனதை கொண்டு போய் சேர்ப்பதுதான் ஒரு குருவினுடைய வேலை. ஆனால் நாம் எல்லாம் என்ன புரிந்து கொள்கிறோம் என்றால், நமக்கு இருப்பது நம்முடைய சொந்த மனம், மற்றவருக்கு இருப்பது அவருடைய மனம். இப்படி நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா மனதையும் புரிந்து கொள்வது, கட்டுப்படுத்துவதுதான் ஞானம் என்று புரிந்து கொள்கிறோம். ஒரு குவளையில் இருக்கும் நீரையும், ஒரு பாட்டிலில் இருக்கும் நீரையும், ஒரு பானையில் இருக்கும் நீரையும், ஒரு தொட்டியில் சின்டெக்ஸ் டேங்கில் இருக்கும் நீரையும், இதனுடைய வேறுபாட்டை, இந்த வெளியே இருக்கக்கூடிய பாத்திரத்தினுடைய வேறுபாட்டை புரிந்து கொள்வது தான் ஞானம். ஆனால் குவளைக்குள் இருக்கும் நானும், பானைக்குள் இருப்பதும், சின்டெக்ஸில் இருப்பதும், பாட்டிலில் இருப்பதும், டக் ஒரு பாத்திரத்தில் இருப்பதும் தண்ணீர் தான், என்னுடைய ஒரு பகுதி தான் என்று புரிந்து கொள்வது தான் சமாதி நிலை. ஞான நிலையில் நீங்கள் இருக்கிறீர்கள். உங்களை சுற்றி நீங்கள் ஞானியாக இருக்கலாம், உங்களை சுற்றி அஞ்ஞானிகள் இருப்பார்கள். நீங்கள் குருவாக இருக்கலாம், உங்களை சுற்றி சீடர்கள் இருப்பார்கள். நீங்கள் கடவுளாக இருக்கலாம், உங்களை சுற்றி பக்தர்கள் இருப்பார்கள். ஆனால் பிரபஞ்ச மனம் என்ற அந்த நிலையில், சமாதி நிலையில் இந்த வேறுபாடுகள் ஏதும் இல்லை. எப்படி பிரபஞ்சத்திற்கு மனித இந்த உலகத்திற்கு வேறுபாடுகள் உண்டு. இந்த உலகத்தில் எல்லா பிரிவினையும் இருக்கும். ஜாதி பிரிவினை இருக்கு, பணக்காரன் ஏழை பிரிவினை இருக்கு, அதாவது அதே போல் ஆண் பெண் பிரிவினை இருக்கு, கருப்பு சிகப்பு பிரிவினை இருக்கு, நீ அந்த நாடு இந்த நாடு என்ற வேறுபாடு இருக்கு, ஜாதி வேறுபாடு இருக்கு. இப்படி நிறைய வேறுபாடுகள் இந்த உலகத்திற்கு இருக்குது. இருப்பதால் இதை ஞானம் என்ற ஒன்றின் மூலம் இதை நாம் கடந்து வர முயற்சி செய்கிறோம். ஆனால் பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பிரிவினைகள் ஏதும் இல்லை. இந்த பிரிவினைகள் எல்லாம் இருந்தாலும் எல்லாமே தான் தான், அதனுடையதுதான் என்ற நிலைக்கு செல்வது. அப்படி பார்க்கும்போது நாம் இப்போது பிரிவினையில் இருக்கிறோம், ஏதோ ஒரு பிரிவினையில். இப்போ நாம் தனியே இருக்கிறோம் அல்லது பிரிந்து வந்து விட்டோம். நான் என்று நாம் குறிப்பிடுவதெல்லாம் இந்த பிரபஞ்ச மனத்திலிருந்து நாம் பிரிந்து தனி மனம், நான் ஒரு தனி மனம், தனி மரம் என்று புரிந்து கொள்வோம். ஒரு தோப்பு இருக்கிறது. ஒரு தோப்பில் ஒரு மரம் என்ன நினைக்கிறது என்றால், நான் தனி மரம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த தோப்பை பொறுத்த வரைக்கும் தனி மரம் என்று எதுவும் கிடையாது, எல்லாம் சேர்ந்து தோப்பு தான். ஆனால் ஒரு மரம் மட்டும் தன்னை நினைச்சுக்கலாம், நான் தனி மரம் என்று நினைத்துக் கொள்ளலாம். ஆனால் தோப்பு என்ன சொல் என்ன நினைத்து கொண்டிருக்கும் என்றால், அதனுடைய எண்ணப்படி இங்கே தனித்தனி மரங்கள் ஏதும் இல்லை, எல்லாம் ஒன்றாக இருக்கின்றன. இப்போது நாம் என்ன புரிந்து கொண்டிருக்கிறோம் என்றால், ஒரு தோப்பில் நாம் தனி மரம் என்று புரிந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையில் இந்த தனி மரம் என்பது தனியாக இருக்க சாத்தியமில்லை, அது ஒரு கூட்டமாகத்தான் இருக்க முடியும். இந்த கூட்டத்திற்கு பெயர் தோப்பு என்று சொல்கிறோம், தோட்டம் என்று சொல்கிறோம். இப்போ இந்த தனி மனம் என்று நாம் குறிப்பிடுவது என்னுடையது. இப்படி நீங்கள் உங்களுடைய மனதை என்னுடையது என்று பிரித்து கொண்டால் அதன் பெயர் அகங்காரம். நான் என்று நீங்கள் பிரித்து கொண்டால், பிரபஞ்ச மனத்திலிருந்து உங்கள் மனதை நீங்கள் தனியே பிரித்து சொந்தம் கொண்டாடினால் அதன் பெயர் அகங்காரம். இந்த எனக்குள் இருக்கக்கூடிய இந்த மனம் என்னுடைய மனம் அல்ல, இது பிரபஞ்சத்தினுடைய ஒரு பகுதி அல்லது பிரபஞ்சத்திற்கு சொந்தமானது என்று நீங்கள் புரிந்து கொள்ளும் போது இந்த நிலையை நாம் சமாதி என்கிறோம். எனவேதான் சமாதி நிலையில் இருப்பவர்களுக்கு பேதம் ஏதும் இல்லை. ஞானத்திற்கு பேதம் உண்டு. நான் ஞானி, நான் மற்றவர்களுக்கெல்லாம் பாடம் நடத்துகிறேன் அல்லது சொல்லித் தருகிறேன், எடுத்துச் சொல்கிறேன், மற்றவர்களெல்லாம் சீடர்கள் என்ற பேதமாவது உண்டு. ஆனால் சமாதி நிலையில் அங்கே இரட்டைத்தன்மை கிடையாது. அங்கே குருவும் இல்லை, சீடனும் இல்லை, ஆசிரியரும் இல்லை, மாணவரும் இல்லை, ஆணும் இல்லை, பெண்ணும் இல்லை, அங்கே கடவுளும் இல்லை, பக்தனும் இல்லை, யாரும் இல்லாத நிலை. அதைத்தான் நாம் ஒன்றுமற்ற தன்மை என்று சொல்வோம். ஒன்றுமற்ற தன்மை என்றால் எதுவுமே இல்லாத நிலை என்று அல்ல, எதுவும் தனியாக இல்லாத நிலை. தனியா எதுவும் இல்லை. ஒரு தோப்பு, இப்ப நாம் ஒரு தோட்டம் என்று சொல்கிறோம். அந்த தோட்டத்தில் எல்லா வகையான மலர்களும் இருக்கும். ரோஜா இருக்கலாம், மல்லி இருக்கலாம், அரளி இருக்கலாம், செவ்வந்தி இருக்கலாம், மகிழம்பூ இருக்கலாம், எல்லா வகையான பூக்களும் அங்கே இருக்கலாம். ஆனால் நாம் தோட்டம் என்று சொல்லும்போது தோட்டம் என்று என்ற வார்த்தை எதை குறிப்பிடுகிறதுனா, அங்கே தனியாக எதுவும் இல்லை, எல்லாமாக இருக்கிறது, எல்லாமே இருக்கிறது என்பதை குறிப்பிடுகிறது. அப்படி சமாதி என்ற நிலை எதை குறிப்பிடுகிறது என்றால், தனியே இங்கே ஏதும் இல்லை, எல்லாமே நானாக இருக்கிறேன் அல்லது நான் எல்லாமாக இருக்கிறேன். இந்த நிலைதான் ஒரு மனிதன் அடையக்கூடிய தன்னுடைய வாழ்க்கையில் மனித உடல் எடுத்து இந்த பூமிக்கு வந்து அடையக்கூடிய உச்சபட்ச நிலை எதுவென்றால் இது. அந்த நிலையை இன்றைக்கு நம்முடைய பிரபஞ்ச தியான மையத்தினுடைய அன்பர்கள் சிலரும் அதை அடைந்திருக்கிறார்கள். இன்றைய குரு பூர்ணிமா நாளிலே ஒரு ஓடையானது கடலை சேர்ந்தது, ஒரு தீபத்தில் இருக்கும் வெளிச்சமானது சூரியனை சென்று சேர்ந்தது. அந்த நிலையை நாம் சமாதி என்கிறோம். தன்னுடைய சொந்த மனம் என்று இதுவரையிலும் நாம் சொந்தம் கொண்டாடி கொண்டிருந்த ஒன்றை பிரபஞ்சத்திடம் ஒப்படைத்துவிட்டு இனி பிரபஞ்ச மனமே என்னுடைய மனம் என்று சொல்வோம். பிரபஞ்ச மனத்தை நாம் இதுவரையிலும் என்னுடைய மனம் என்று சொந்தம் கொண்டாடினோம். இப்போது என்னுடைய மனத்தை நாம் பிரபஞ்ச மனம் என்ற அந்த நிலைக்கு கொடுத்துவிட்டு பிரபஞ்ச மனமே என்னுடைய மனம் என்ற அந்த சொந்தம் கொண்டாடுதலை துவங்குவது. இதுதான் கொண்டாட்டத்தின் துவக்கம். கொண்டாட்டம் என்றால் எல்லாம் என்ன புரிஞ்சுக்கிறாங்கன்னா, என்கிட்ட கிடைச்சதை வச்சுட்டு சந்தோஷமா இருக்கிறது. என்னிடம் இருப்பது எது என்று தெரிந்த பிறகு இது யாருக்கு சொந்தமானது, என்னிடம் இருப்பது பிரபஞ்ச மனதிற்கு சொந்தமானது என்று தெரிந்த பிறகு அந்த பிரபஞ்ச மனதிடம் அதை ஒப்படைத்து விட்டு அந்த ஒப்படைத்த அந்த மகிழ்ச்சியை கொண்டாடுவது, அதைத்தான் கொண்டாட்டமான வாழ்க்கை என்று சொல்கிறோம். இதுவரையிலும் நான் என்னுடையது என்று எண்ணிக்கொண்டிருந்து இப்போ என்னுடையதல்ல, வேறு யாரோ ஒருவருடையது, அதை அவர்களிடமே ஒப்படைத்து விட்டேன் என்று ஆனந்த கூத்தாடுவது, அதைத்தான் கொண்டாட்டம்னு சொல்கிறோம். ஆனால் கொண்டாட்டம்ங்கிறதுக்கு வேற வேறமான அர்த்தமெல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் ஞானத்திற்குள் வரும். இந்த உலக வாழ்க்கையை கொண்டாட்டமாக கொண்டாடுங்கள், உங்களுக்கு கிடைத்தவற்றை எல்லாவற்றையும் கொண்டாட்டமாக மாற்றுங்கள் என்று சொல்வதெல்லாம் ஞானத்தின் அடிப்படையிலானது, மனதினுடைய அடிப்படையிலானது. ஆனால் சமாதி நிலையுடைய பிரபஞ்ச மனதினுடைய அந்த நிலையில் நாம் இதுவரையிலும் நாம் சுமந்து கொண்டிருந்தது, தேவையே இல்லாமல் யாரோ ஒருவருடையதை நான் சுமந்து கொண்டிருந்தேன் என்ற அந்த எண்ணத்தில் இருந்து விடுபட்டு நாம் இதுவரையிலும் சுமந்து கொண்டிருந்த ஒன்றை இது யாருக்கு சொந்தமானதோ அவர்களிடம் ஒப்படைத்து விட்டேன் என்ற நிலையில் வாழும் அந்த நிலையை அடைந்தவர்களைத்தான் நாம் பிரபஞ்ச தன்மையை அடைந்தவர்கள் என்று குறிப்பிடுகிறோம். நம்முடைய பிரபஞ்ச தியான மையத்தில் இந்த பயிற்சி முறையை நாம் பிரபஞ்ச இந்த பயிற்சி முறையின் மூலம் அடைந்தவர்களை நாம் பிரபஞ்ச யோகி என்றும் பிரபஞ்ச யோகினி என்றும் அழைக்கிறோம். அப்படி சிலர் இந்த நிலையை அடைந்திருக்கிறார்கள். எனவே இன்றைக்கு நாம் அந்த அடைந்த அவர்களை நாம் பெருமைப்படுத்தி அவர்களுக்கு மரியாதை செய்து அந்த நிகழ்வை நாம் கொண்டாடவிருக்கிறோம் என்று. எனவே மனிதர்கள் மனித பிறப்பினுடைய உச்சபட்ச சாத்தியம் ஞானம் என்று சொன்னால் அது தவறான முடிவாகும். ஞானம் என்பது பிரபஞ்சத்தினுடைய பிரபஞ்சத்தின் பிரபஞ்சம் உருவான போது உருவானதன்று, கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு பிறகு மனம் உருவான பிறகு உருவானது ஞானம் என்பது. ஆனால் நீங்கள் ஞானத்தன்மை அடைவது என்பது பிற்காலத்தினுடையது, மிக சமீபத்திய காலத்தினுடையது. பிரபஞ்ச வயதோடு நீங்கள் அதை ஒப்பிடும்போது மிக மிக குறைவான காலகட்டம் தான் இந்த ஞானம் தோன்றி ஆகியிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் டைனோசர்களுக்கெல்லாம் அப்புறம் தோன்றுறது தான் ஞானமே. டைனோசர்களுக்கு முன்னாடி ஞானம்ங்கிற வார்த்தையே இல்லை. ஆனால் அதற்கு முன்பே பிரபஞ்சம் என்ற வார்த்தை இங்கே இருந்திருக்கு. பிரபஞ்ச இருப்பு என்ற தன்மை இங்கே இருந்திருக்கிறது. எனவே அதுதான் இறுதியான தொடக்கமும் இறுதியும் அதுவே. எனவே நாம் அடைய வேண்டிய நிலையும் அதுவே. அதுதான் மனிதர்கள் அடைய வே அடைய வேண்டிய அல்லது அடைய முடிந்த உச்சபட்ச சாத்தியம். அதன் பிறகு ஒரு நிலை இல்லை. ஞானத்திற்கு பிறகு ஒரு நிலை இருக்கிறது, அது பிரபஞ்ச தன்மை. அந்த தன்மை அடைந்த பிறகு அதன் பிறகு ஏதாவது நிலை இருக்கிறதா என்றால் அதுதான் முடிவு. ஏனென்றால் அதுதான் தொடக்கமும் கூட. எனவே நீங்கள் அந்த பிரபஞ்சத்தினுடைய தன்மையை அடைவதுதான் உங்கள் வாழ்க்கையினுடைய தொடக்கம். அல்லது நீங்கள் உங்களுடைய இதுவரையிலும் நீங்கள் யாரென்று எண்ணிக்கொண்டிருந்த, நீங்கள் உங்களை பற்றி வைத்திருந்த கற்பனைகளை, முடிவுகளை எல்லாவற்றையும் நீங்கள் அந்த பிரபஞ்சத்தன்மையை அடையும் போது அனைத்தையும் கைவிடுகிறீர்கள், அனைத்தையும் அழித்து விடுகிறீர்கள். அதன் பிறகு உங்களுடைய வாழ்வு வேறுவித ஒரு பரிணாமத்தில் இங்கே இருக்கிறது. அது இதுவரையிலும் போது இருக்கக்கூடிய உங்கள் வாழ்வு தற்காலிகமானது, எப்போது வேண்டுமானாலும் முடிவுக்கு வரக்கூடியது. ஆனால் பிரபஞ்ச தன்மையோடு நீங்கள் உங்கள் தன்மையை இணைத்த பிறகு வரும் வாழ்வானது இந்த பிரபஞ்சம் இருக்கும் வரையில் இருக்கும். உங்கள் வாழ்வு இந்த பிரபஞ்சத்தினுடைய வாழ்வோடு கலந்து விடுகிறது. உங்களுக்கென்று தனி வாழ்வு இல்லை. இங்கே இருப்பது பிரபஞ்சத்தினுடைய வாழ்வு எனும் போது பிரபஞ்சம் இருக்கும் வரையில் நீங்கள் இருப்பீர்கள். எனவே நீங்கள் பிரபஞ்சமாக இருக்கிறீர்கள். பிரபஞ்சம் நீங்கள் உங்களாக உங்கள் மூலமாக இங்கே இருக்கிறது, இருந்து கொண்டு வருகிறது. இந்த தன்மையை புரிந்து கொள்வதுதான் ஆன்மீகத்தின் உச்சம். அந்த நிலையை அடைவதுதான் ஒவ்வொரு மனிதர்களுடைய, மனித பிறப்பெடுத்து வந்த ஆன்மாக்களினுடைய நிலையாக இருக்க வேண்டும். எனவே இதுதான் ஒவ்வொருவரும் அடைய வேண்டிய அல்லது அடைந்தே ஆக வேண்டிய நிலையாக இருக்கிறது. ஞானம் என்பது முடிவல்ல, அது ஒரு ஆரம்பம்தான். எதனுடைய ஆரம்பம் என்றால் பிரபஞ்சத்தன்மையை நோக்கி செல்லக்கூடியதனுடைய ஆரம்பம். அந்த நிலையை அடைந்த பிறகு யார் அந்த நிலையை அடைகிறார்களோ அவர்களுக்கு அதன் பிறகு தனியே ஒரு பிறப்பு இல்லை. காரணம், அவர்களே பிரபஞ்சமாகி போகிறார்கள். பிரபஞ்சம் என்றும் பிறப்பதில்லை, அழிவதும் இல்லை. அது என்றும் நிலையானது. அதன் அதன் வாழ்வைப் போல, என்றும் நித்தியமான வாழ்வைப் போல நம்முடைய வாழ்வும் மாறிப்போவதைத்தான் நாம் கடவுளாக மாறுவது, நித்தியத்தன்மையை அடைவது, வெட்ட வெளியை அடைவது, பரபிரம்மத்தை அடைவது என்று குறிப்பிடுகிறோம். எனவே இன்றைய நன்னாளில், குரு பூர்ணிமா நாளில் இங்கே வந்திருக்கும் அனைத்து ஆன்மாக்களும் அந்த நிலையை அடைந்து ஆனந்தம் கொள்ள ஆசீர்வதிக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு இரண்டு ஒன்பது மூன்று நான்கு எட்டு நான்கு என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.